அப்படி அப்படி. ஆ ஆ அண்ணா சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத.
சத்தம் போடாதீங்கப்பா, சத்தம் போடாதீங்க.
ஆ கொஞ்சம் பொறுமை பொறுமை பொறுமை. ஆ ஓய் சத்தமா பேசினா கொலாய கொலாயில ஒயருக்கு சொல்லுவேன். தான் நூத்தி எட்டு மாதிரி ஓடு ஓடுன்னு கத்திட்டு கிடக்கு. ஏப்பா அப்படியா? என்ன பண்ண டேய், வாயை கட்டிட்டு பொட்டிகள் விட்டுறாத, புடிச்சிக்கோள்.
விட மாட்டேங்க.
ஆ அப்படி.
ஆ ஓகே.
ஆ ஆ சைலன் சைலன் சைலன்.
ஏ வண்டியில வண்டியில.
வண்டியில இருக்குதா?
என்ன வந்தா டெம்போலியா? என்ன சைலன்சரா?
ஆமா.
அதுலடா மம்முட்டி வாயா. சைலன்ஸ் சத்தம் அமைதி கேக்கும்.
ஆ கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆமா ஆனா சத்தம் போட சொல்றியா? எந்த ஊர்ரா நீ? சைலன். காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்போம், மண்ணை புண்ணாக்குவோம்.
ஏய் மண்ணை பொண்ணாக்கும் பேசாத.
யாரு அவன் யூனியன் சட்டி சேர்ந்தவனா?
ஆமா.
ஐயோ ஏப்பா அது நல்லா இருக்கும், பைத்தியக்கார புண்டை பிடிக்கும். மண்ணை பொண்ணாக்கும். சத்தம் போடாத, சத்தம். இன்ன வரையும் எங்க சத்தம் போடாதே போதும். சத்தம் போடாத. மண்ணை பொண்ணாக்கும் மாபெரும் உயிர் திரு விவசாயி பெருங்குடி மக்களே.
ஏய் எத்தனை கிலோ வரும்?
என்னது விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் பத்து கிலோ வராதவங்களே கூத்து பார்க்க, இன்னும் போட்ட கிலோ போடாதவங்களே, என்ன கதை விட்டா போலாம்.
நீ சொன்னியது. ஆ
இல்ல அவன் சொன்ன மாதிரி கல்ல தூக்கி தலைமாலையா போட்டா போல்டா தான் போகணும். நான் கல்யாணம் ஆனவங்களே, கல்யாணம் ஆகாதீங்களே, எப்படா கல்யாணம் பண்ணுவோம்? நாமளும் ஒரு போடு போடலாம். என்னது நல்லா சாப்பாடு நல்ல ஏற்பாடு. இந்த வயிற்று வந்தீங்களே, வயிற்று வராதீங்களே, எப்படா வயிற்று வருவோம்? ஏய் துடிச்சு உனக்கும் எழுபதாச்சு பாட்டிமார்களே.
ஏ ஓயால பெருக்காங்க அடிக்க.
நல்ல ஒரு நம்ம சோத்தை போட்டு எங்க ஆயால பெருக்கம் கடிக்குது.
ஏய் நீ எப்படி பிறந்த, உன் பொண்டாட்டி எப்படி பிறந்துச்சு, உங்க அப்பா எப்படி பிறந்துச்சு, உங்க அம்மா எப்படி பிறந்துச்சு, உங்க பிள்ளைங்க பிள்ளைங்க எப்பரா பிறந்துச்சு?
ஆடாடா, அதுக்கு முன்னால கேப் விட்டு பேர் செத்து போயிடாத.
சரி சரி.
அனைவருக்கும் சேலம் மாவட்டம்.
சேலத்துல மாவாட்டுவோம், இங்க தோசை சுட்டுக்கலாம்.
இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா? சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் மாரியக்கோள் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சார்பாக உயிர் திரு கோவிந்தராஜ் கோமாளி அன்பான சபைக்கு முதல் வணக்கம். பாரு, சிகரெட் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அங்க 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 வச்சு கூட அந்த திருட்டு புண்டை எடுத்து குடிச்சு போடுவான். ஏப்பா என்ன வளப்பா இந்த ஊருக்கு நான் ரொம்ப ரொம்ப புதுச்சாங்களே, என்னை கேட்கறதுக்கு எவனோ ஒருத்த பொட்ட மாதிரி வரான்.
ஏன்னா அவ்வளோப்பா. ஏ வெந்துக்கிட்டே இருக்குதுப்பா, வெந்துக்கிட்டே இருக்குது.
வர சொல்லிவிடு. போடு. வாங்க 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 வாங்க. இருங்கடா, அவனே அடிச்சு விட்டு அவனே செத்து போயிருவான்.
என்னத்துக்கு சாவற?
ஆ
உனக்கு என்னடா பாவம் பண்ண?
ஏப்பா
பவுர் ரொம்ப சோத்து போது ஏன்டா ஷாட்டியில முடிச்சு போட்டு வச்ச?
ஏய், எங்கடா சாட்டையில முடிச்சு போட்டுருக்குது?
பாரு, அவன் தான் கேக்குறான் பாரு.
எங்கடா சில்றா?
யோ வாயிங்க வாயிங்க ஏண்டா
ஓய் ஆ வாய் அங்கேயே தான் விடி விடி நவுத்துக்கிட்டா அருமையா இருக்குது. எப்படி செட்ல ஏதோ தான் திருட்டு போகுது.
ஆ
ஏன் அந்த ஆதமத்தை சேட்டை போக மாட்டேங்குது?
ஓமலா, நீ என்னைக்கு இல்லையா அன்னைக்கு சால் சாப்பிட்ட
மூடிக்கிட்டு கம்முன்னு உட்காரு.
சொல்றதுன்னு வந்துக்கிறேன்.
என்ன?
யோ ஏ யோ வந்தது வராம
ஓய் ஆ ஓய் ஓய் அடட ஆ அட உக்காந்தா வாயில வைக்கிற.
வந்தது வராம கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற. ஆயில வைக்கிற
பெஸ்டா போச்சு.
பஸ் ஸ்டாண்ட்ல போச்சான்.
அவன் பஸ் ஸ்டாண்ட்ல போச்சு.
யோ அதனால ஒரு மதிப்பு மரியாதையோட கூப்பிடு.
ஓய் ஆ அட இப்படி சொல்லி கூப்பிட்டா அட பிடிக்கல, நல்லா மதி மரியாதையா.
பிடிக்காது, பிடிக்கல, நல்ல மதிப்பு மரியாதையா.
வாங்க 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 தம்பி தம்பி பொட்டி ஓட்டாத பொட்டி ஓட்டாத தேஞ்சி பேரு.
என்ன சொன்ன? ஏண்டா யோ தம்பி தம்பிங்கிறிய, உனக்கு நான் பின்னாடி பிறந்தனா
ஆ தம்பி தம்பின்னு கூப்பிட்டியா? என்ன பொச்சிக்கு போறதுக்காலையா?
என்ன குஞ்சு உளியா?
என்ன புருன்னா?
யோ அது இல்லப்பா, நீதான் எனக்கு முன்னாடி பிறந்தியா?
ஆ என்ன வாசப்படிக்க அந்த பக்கமா மண்டை உடஞ்சி போயிருந்தா?
போய் துப்பீர் உழு விட்டும்னா ரத்தம் வந்துருந்தா.
ரத்தம் வந்தா தானே மண்டை உடையும்.
யோ அதனால
ரத்தம் வந்தா மண்டை உடையுமா? மண்டை உடைஞ்சா ரத்தம் வருமா?
ஒரு மாதிரி நான் உளுந்து பாக்குறேன்.
சரி, எங்க செம்மையா வாங்கியிருக்கிறேன்.
யோ அதனால இப்படி சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்கல,
ஆ அடடா இப்படி சொல்லி கூப்பிட்டா அடடா பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
பிடிக்கல. என்ன இல்ல யோ
அண்ணா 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 எப்படி
அதனால வேற மாதிரி கூப்பிடு,
ஓட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அம்முன்னு. வேற மாதிரி கூப்பிடணும்.
வேற மாதிரி.
வாங்க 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 பெரிய புண்டா. அவன் ஓட்ட மாட்டான், நான் சொல்லாத.
யோ பெரியப்பா பெரியப்பாங்கிறிய, பெரியப்பா பெரியப்பாங்கிறிய, உங்க பெரியப்பால நான் ஒரு நாள் பாத்திருப்பனா இல்ல உக்காந்தா பேசிருப்பனா?
பாத்துருப்பனா உட்காந்த
ஏய் எந்த வகையில பெரியப்பாங்களா?
அந்த எந்த முறையில பெரிய பெரிய சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
பெரியப்பா பிடிக்கல பிடிக்கல.
வாங்க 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 வாங்க. நாம ஏன் அப்படி கூப்பிடணும்?
வாங்க வாங்க.
நாம ஏன் அப்படி கூப்பிடணும்? கரெக்டா கூப்பிட்டு அடிப்பானா? அடிக்க மாட்டான்.
ஆ
வாங்க கண்ணு கம்முன்னு அப்படியே அடிச்சுக்கிட்டே போயிடலாம் சந்தைக்கு
என்ன சின்ன மிட்டி சந்திக்க.
சாட்டை போடுறதுக்கா.
யோ யோ கண்ணு கண்ணுங்கிறிய, கண்ணு கண்ணுன்னு சொல்லி கூப்பிடுறிய.
கண்ணு கண்ணு கூப்பிட்டான், கண்ணு கண்ணு கூப்பிட்டான்.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, கொக்கு கண்ணா, நரி கண்ணா, நாய் கண்ணா, ஆறு பாத்திரா கண்ணுங்கிறாண்டா வாய்க்கால ஓலி.
ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழி கண்ணா கொக்கு கண்ணா நரி கண்ணா நாய் கண்ணா. வக்கால ஓடிடாது. கண்ணு கண்ணு கூப்பிடுறியே.
கூப்பிடுறிய.
ஆட்டு கண்ணா மாட்டு கண்ணா கோழி கண்ணா நல்ல கண்ணா நொல்ல கண்ணா ஓய.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நல்ல கண்ணா. ஏய்
ஏய் வாயில வச்சுக்கிறான், வாயில வச்சுக்கிறான்.
அவன் என்னைக்கு வச்சான் என் வாயில.
எந்திரா
இப்ப என் வாயில வைக்கிற,
எந்த வாயில்ரா எந்திரி.
என் வாயில
என்னடா இதான மடக்கு சாராட்டம் சண்டாலாடு, என்னடா அப்படி பிரிங்கி சாராட்டம்?
ஆ அது ஏன்
இங்க எந்திரி உக்காரு. எங்க அப்பா எந்திரி உக்காரு, எந்திரி உக்காரு.
என்ன இதைத்தான் கூத்து ஆடுவீங்களா?
எப்படிப்பா அப்படி மடக்கி உக்காடுற?
இப்படி உக்காரணும்னா இங்கிருந்து ஒருக்காமலை போய்
ஓ இங்கிருந்த இங்கிருந்த ஆ இங்கிருந்தா எப்படிப்பா ஒரு காமலனா எல்லாத்துக்கும் தெரியணுமில்ல.
என்ன பள்ளிக்கு நடப்பாத்திரியாவா? ஒருக்காமலைங்க இங்கிருந்து நம்ம சின்னம்பட்டி, இங்கிருந்து சின்னம்பட்டி, இங்கிருந்து இந்த பக்கம் இருக்குது.
ஓ இங்கிருந்து சின்னம்பட்டி, ஆ சின்னம்பட்டி,
கை மாதிரி பேசாத.
ஓ சின்னம்பட்டி.
இந்த பக்கம் போனா புதுப்பாளையம், இந்த பக்கம் போனா சின்னம்பட்டி.
ஆ யோ அட்ரஸ் கேட்கலையா?
ஆ சின்னம்பட்டி இங்கிருந்து போனவனே ஒருக்கா முளையில டிக்கெட் எடு.
சின்னம்பட்டி சின்னம்பட்டி. ஆ சின்னம்பட்டியில இருந்து ஒரு காமலை.
ஸோ சின்னம்பட்டியிலேருந்து ஓம் சங்கிரி போற வழியில ஒருக்கா மலை.
ஓ சின்னம்பட்டியில இருந்து சங்ககிரி, சங்ககிரியில இருந்து சேலம், சேலத்துல இருந்து ஈரோடா.
ஆமா சேலம். அங்க என்ன கள்ளக்கா புடுங்கிறதுக்கா போறீங்க? இல்லடா, அங்க போய் ஒருக்கா மலை.
ஆ ஓ ஒரு காமலை, ஒரு காமலை, ஓ ஒரு காமலை, ஒரு காமலை.
என்ன மலை? ஒருக்கா மலை, ஒருக்கா மலை. இங்க இருந்து போனவனே அங்க போய் உலக துணி பிடிச்சி உங்குறான் பாரு, உலக துணிய அங்க போய் உட்காரலாம், இங்க உட்கார கூடாது அப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
ஆ போய் ஏய் ஆ அதனால கண்ணீர் சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
ஏப்பா அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கடிக்கிறான், அடிக்கிறான்.
ஏ அடிக்கிறானா கடிக்கிறானா?
எப்படி சொல்லி கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கிறான்.
வருஷம்னா ஏ மண்டா மண்டா
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை நூத்தி அறுபது கேளு புண்டு
அது இல்லப்பா, இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம் இல்லப்பா.
கம்ப்யூட்டர் கொலாயில போக வந்துடும்.
அப்பெல்லாம் வந்து பட்டன் செல்லு, இப்பெல்லாம் வந்து நெட்வொர்க்கு.
ஆ
இங்க நேவனா அங்க தெரியுது.
என்ன கிளைய கூட்டிட்டு வர்றதா டச்சு அசையா இருக்கிற
இல்லப்பா டச்சு செல்லுப்பா. ஆ அதுக்கு வந்து மதி அதுக்கு மதிப்பு மரியாதையா கூப்பிடுப்பா.
அந்த மாதிரி கூப்பிட்டா.
பா ராஜாபாளையத்து ராமர் அண்ணன் லேட்டா வந்தாரா, அவர் என்னன்னு சொல்லி கூப்பிட்டா?
ஆமா ஆ அவன் தரையோட கிடக்குறான், அவனை ஏன்டா நினைக்கிறீங்க? சரி
அவர் அவரை கூப்பிட்ட மாதிரி கூப்பிடு, அடிக்க மாட்டான்.
அடிக்க மாட்டான். அஞ்சு அஞ்சா மாதிரி சத்தியமா கை போடு
பத்து சாமி சத்தியமா. என்ன வேணுங்க?
அப்படி சொல்லி கூப்பிடணும்.
ஆமா
அடா கேள வணக்கம்.
ஓ அடி வாங்கிறியா?
என்னடா அரிசி மூட்டையாட்டு முன்னால உட்காந்துக்கிட்டு இருக்கிற? ஆடுறா நீ என்னடா வேஷம் போடுவ? என்ன தூக்கத்துல இருந்து வந்த மாதிரி? ஏய் என்ன வேஷம் போடுவ? அது இல்லைங்க, என்ன வேஷம் போடுவீங்க? ஏன் என்ன வேஷம் போடுவ? சோத்துனியா?
வேஷம் வேஷம் ஒண்ணுமே தெரியாத வந்து எப்படி? டேய் வேஷம் என்ன போடுவேன்? வேஷம் அவரா உட்கார போட. என்ன வேஷம் போடுவீங்க? வேஷம் வேஷமடா வேஷம். செவிட்டு புண்டையாடா அவன். என்ன வேஷம்? நீயும் ராவணன் மாதிரியே பண்றாதடா. என்ன வேஷம் போடுவ? வேஷம் உங்ககிட்ட பேசுறதுனால நான் கொரோனா வாங்கி செத்து போயிடலாம். போ போய் தோண போ. ஏய் எங்க போற?
ஒண்ணுமே இல்ல சொல்றியா?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்
வேட்டி கீழே விடுங்க சாவர மாதிரி.
ஏன் சாமி அதுக்காக சாவர?
என்ன வேஷம் போடுவீங்க?
நானா எங்க வாத்தியார் என்ன வேஷம் போட சொல்றாரோ அந்த வேஷம் போட்டுருவேன்.
ம் போய் மொட்டை காலத்துல போய் விழுந்து செத்து போயிருப்போம்.
ஏய், அங்க சாவார மண்டத்தாடா உடைய மூதியை பிடிச்சி விடாது.
இல்லப்பா தம்பி, இவன் தம்பி அண்ணனா?
ஆ ஓய்
ஆ அண்ணன் தம்பி, நீ என்ன வேஷம் போடுவீங்க?
ஆ நானா
ஆ
நான் வந்து பவர் அடிச்சு சொகா போட்டு
அவன் பெயிண்ட் கடையில வேலை செய்யற மாதிரி
காலில் சிலங்க கட்டி சிலங்க கட்டி வெளியில வந்து ஆடுவேன்.
ஆ நீ அதுதாங்க சலங்கை கட்டி வேஷம் போடுவீங்க.
ஆமா ஆமா.
என்னென்ன நாடகம் ஆடுவீங்க?
நாங்களா கருப்பாயி சரி.
ஆ
ஆ அந்த நாளுக்கு மேல ஆடுவோம் கருப்பாயி.
என்ன கருப்பாயா? கருப்பா இல்லடா, இவனும் சொல்றையாட்டுக்குது.
ஆ
என்ன வேஷம் வேஷம் போடுவீங்க?
அட வேஷம் பவடர் பேர் தப்பா இருக்கு பேரு.
மகாபாரதம் ஒரு பாட்டு பாடுறான், பாட்டு பாடுறான்.
ஏய் ஏ ஆட்டா இதோ பாரு,
உன் தொண்டையை பார்க்கலான்னு ஆசையாகுது.
வீட்டுல எல்லாம் வச்சுட்டு வரல.
குட்டியை வச்சுட்டு வந்து கிட்ட கொண்டாந்து கொள்ளுங்கிறான்.
ஏ அதுலடா சொல்ற, உன் தொண்டையை பார்க்கலான்னு ஆசையாகுது.
அட பைத்தியக்கார இதெல்லாம் வித்தியா இருக்குது
இல்லப்பா உன் குரல் வாசை.
குரல்.
ஆமா.
ஓ அந்த குரல். ஏய், ஏடா, ஏடா, டேய், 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 ஜட்டி போடு. டேய், டேய், ஜட்டி போடு. டேய், டேய், டேய்.
டேய் ஐயா அப்படித்தானோ நீங்களா யாருங்க?
யோ இருந்தாலும் நாங்க யாரு என்னன்னு விசாரிக்கிற, நாங்க கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
ஆமா, அடடா, உனக்குலாம் வயிற்று பிடிச்சுக்கல,
வயசு பிள்ளையா?
நீ தானே கிளவிட்டு போறங்கிற.
யோ அது இல்லப்பா, கவலைகள் போக்கும் கலை கூத்தாடிகள்.
அப்படின்னா வாயா,
என்னடா வாயாங்கிற?
அப்படின்னு ஐயா.
அப்படியா?
ஆ, அடடா, எத்தனையா காரு பார்த்துட்டேன்.
நாங்க நாடகத்துக்காரரு. சரி, வாடகைக்காரன்.
அதெல்லாம் வாடகை காரு. இங்கிருந்து என்ன எ- எவ்வளோ கேட்பீங்க?
யோ பைத்தியக்காரனாட்ட பேசாத. அது இல்ல, நாங்க ஆட்டு தூக்குவோம், ஆட்டை தூக்குவோம்.
ஆ, மத்தாளக்காரன் குடுக்கறது போடுவாங்க.
என்னத்துக்கு?
இந்த ஊர்ல ஆட்ட தூக்கணும்னா.
ஆட்டை நான் கட்டி போட்டு ஆடுகிற தூக்குறதா?
ஆ,
அது இல்லப்பா, ஆட்டத்தை தூக்கும் செய்வோம்.
அப்படின்னா நைட் என்ன பண்ணுவ?
நாங்க நைட் வேலைக்காரரு. வேலை தூக்குவோம், வேலை தூக்குவோம், வேலை தூக்குவோம், வேலை தூக்குவோம், வேலை தூங்குவோம்.
பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்து.
ஏய் என்னடா வேறல அப்படி காட்டுற?
நைட்டு என்ன பண்ணுவாங்க?
வேலை தூங்குவோம்,
பகல்ல தாங்கள் நைட்டு என்ன செய்வீங்க?
வேலைப்பா தூங்குவோம்.
பகல்ல சோத்துக்கு ஊம்புங்கள்.
வேறல அப்படி காட்டு. இழுத்து போடுவோம் நம்ம கோபக்காரன் நானு.
பார்த்தேன் பார்த்தேன்.
யோ அப்படி சொல்ல போனா உனக்கு சுருக்கமா சொல்ல போனா என்ன சாவறதுக்கா?
ஆ ஆ, எனக்கு சுருக்கு போடணும்னா. ஆ,
அது இல்லப்பா, உங்க ஊர்ல கோயில் இருக்குதா?
ஏண்டா பைத்தியக்காரா, எந்த ஊர்ல நீ?
ஏப்பா
ஏண்டா ஊர்ல இருந்தா கோயிலுக்காது இருக்குது.
அந்த கோயில்ல நான் என்ன விசேஷம் பண்ணுவீங்க?
கோயில்ல ஏழரை மணிக்கு மவளுக்கு எடுப்போம் மாவிளக்கு.
ஏன் அப்பா வதைக்க மாட்டான்? மாவளுக்கு எடுத்து முடிச்சிட்டு
ஆமா, அப்புறம் கரகாட்டம், ஒயிலாட்டம், நையாண்டி மேளம், ஆர்கெஸ்ட்ரா, அம்மன் டான்ஸ்,
அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல.
எதுவுமே கிடைக்கலனா இந்த போர் குச்சி நட்டுக்குவோம், இந்த போர் குச்சி நட்டுக்குவோம்.
அவ்வளவுதான் பாரு, ஆச்சி பக்கமா வந்துட்ட.
என்ன சின்ன பட்டுல இருந்து இங்கேயா? இந்த போர் குச்சி நட்டுக்குவோம், இந்த போர் குச்சி நட்டுக்குவோம்.
சரி,
வெள்ளையா துணி கட்டி நாங்க விஜய் படம் விட்டு ஓட்டுவோம்.
ஏன் அஜித் படம் விட்டு ஓட்டுறது?
ஆ,
ஓ, அந்த திரை கிழிஞ்சு போச்சு, தெச்சு ஓட்டுவீங்க.
தெச்சு ஓட்டுவோம்.
ஊசி ஒடிஞ்சு போச்சு,
நாங்க வேற ஊசி வாங்கிட்டு வருவோம்.
அது எதுக்கு பதில் வச்சுக்கிற?
என்ன
யோ அதுவும் கிடைக்கல.
எதுவுமே கிடைக்கலனா, எதுவுமே கிடைக்கலன்னா நல்லா கேட்டுக்கா.
பத்து மணிக்கு என்ன பண்ணுவீங்க?
இப்ப வே- நம்ம வேஷம் போட முன்னால அங்க அங்க அஞ்சாறு பேர் சண்டை போட்டாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன் தம்பி மாமா மச்சன் எல்லாம் ஒன்னா சேர்த்துக்குவோம்.
ஆமா, சரி,
இங்கிருந்து உம்மால வண்டி எடுத்துக்குவோம்,
போல ஓண்டியா.
எமாக்கா வண்டி எடுத்துட்டு போய் சின்ன பட்டியில போய் பிராந்து கிளம்பி ஒயின் ஷாப்ல போய் குடிச்சு விட்டு எல்லாம் சண்டை பண்ணி தட்டும் ஓயா உங்க அம்மா எல்லாம் சண்டை பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் ஆஜராயிருவோம்.
சரி, யோ அது இல்லப்பா,
இந்த வருஷம் நோம்பி அடுத்த வருஷம் கொண்டாடுவோம்.
சண்டை முடிஞ்ச வாட்டி போன பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சண்டை முடிஞ்ச வாட்டி என்ன பண்ணுவீங்க?
ஆ, சண்டை பிடிச்சவன நானே மவளும் கெடுப்போம்.
ஓ மாவுல போய் கெடுப்பியா?
இல்லப்பா, அப்படி பார்த்த உடனே அப்படி ஆசைப்பட்டு, ஆமா என் மாமன் மேல பிள்ளை பிள்ளை இன்னைக்கு கூத்து விடலாம் அப்படின்னு சொல்லி கூத்து விடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த கூத்தாடிக்கு தான் நாங்க
அட நீங்க தான் சூத்தாடுறீங்க.
கூத்தாட்டு டேய் சூத்தாடுறீங்களா?
ஆ
கூத்தாடிங்கப்பா.
ஐயோ.
ஆமா, ஏன் என்ன காரணம் விசாரிக்கிறேன்?
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த அழகத்துல பொன்னாடு.
இருந்தாலும் அதான் நாடு, அழகு பன்னாடு பன்னாடு
அப்படி அப்படி இருந்தாலும் ஏங்க ஒரு நாடகத்துல ஒரு பாட்டு வேணுங்க.
இருந்தாலும் அப்படியா?
ஆ
ஓ, எங்களை என்னத்துக்கு விசாரிக்கிற?
நானா எங்க பாட்டியா செத்து போயிட்டா.
உங்க பாட்டியா செத்து பேசி எடுத்துட்டு போய் புதைக்கிறது.
இல்லப்பா செத்து போயிட்டா. மூணு நைட்டு கூத்தாடணும்.
ஆ, மூணு நைட்டு கூத்து, மூணு நைட்டு கூத்துக்கு இது ஒரு சீசன் டைம்.
சம்பளம் கேளுங்க. ஆமா ஆ இது சரி.
ஆமா, அதனால ஒரு கூத்துக்கு முப்பதனாயிரம் ஆகும்.
ஆ ஒரு கூத்துக்கு முப்பதாயிரம்.
ஒரு கூத்துக்கு முப்பதனாயிரம். ஆமா.
என்ன பிச்சைக்கார பணம்?
ஆ, அப்படி சரி.
அப்படி மூணு நைட்டு கூத்தாடணும். சம்பளத்தை கேளுங்க. ஆமா
சம்பளம் ஒரு கூத்துக்கு முப்பதாயிரம், தொண்ணூறாயிரம் கொடு. தொண்ணூறாயிரம் மூணு கூத்துக்கு.
என்னடா நீங்க கூத்தாட வந்தீங்களா காடு வேலை பேச வந்தீங்களா?
யோ, மூணு கூத்தாடணும்னு சொல்ற, செலவாகுப்பா.
எவ்வளோ?
செலவா தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம்.
ஆ சரி.
என்ன பிச்சைக்கார பணம்? என்னடா பிச்சைக்கார பணம்?
ஏப்பா
எங்க ஆயா உள்ளு பாடி போறாளே, அது தைய கூலியா தொண்ணூறாயிரம்.
செய்ய கூலி தொண்ணூறாயிரமா?
வந்து கேட்டு பாரு, டெய்லர் மட்டும் பதினஞ்சு ஊசி உடைச்சிருக்கிறான்.
அந்த சாயிட்டு தைக்க முடியாது. ஏப்பா செய்ய கூலியா தொண்ணூறாயிரம்னா அந்த சாயிட்டு மீட்டர் வேலை எவ்வளவு கிடைக்கிற?
ஆ மீட்ரு முப்ப முன்னூத்தி முப்பத்தோரு ரூபா.
முன்னூத்தி முப்பத்தோரு ரூபாயா?
ஆ அது நல்லா சேர்த்து கேளுங்க, நல்லா சேர்த்து கேளுங்க நீங்க.
ஏன் என்ன காரணம்? யோ, என்ன காரணம்? என்ன ஜாதி?
ஆமா.
ஒரு பத்து லட்சம் கூட.
என்ன ஊரு?
இது வந்து எழுநூறு.
எல்லநூறு. இந்த எல்லநூர்ல இருந்து நம்பூர் சங்கிரி, அட சங்கிரில சங்கிரி, இந்த எல்லநூர்ல இருந்து சங்கிரி வரையும் நெட்டுக்கா தென்னை தென்னை மரத்துல தேங்காய் இருக்குது.
அட சங்கிரி, சங்கிரி, சங்கிரி வரலாம். ஓ, தென்னை மரத்துல தேங்காய் இருக்குது.
இப்ப நான் மயிரா இருக்கும் அந்த தேங்காய் வரப்புல திடீர்னு புடிக்கிட்டு விழுது.
தேங்காய் சரி.
அந்த தேங்காய் பொறிக்கு போறது கணக்கு போல தான் சித்தமா இருக்கிறான். எத்தனை லட்சம்னா சம்பளம் நான் கொடுப்பேன்.
அப்படியா? நெசமாலுமேவா?
ஆமாங்க, முடியாது.
ஏன்னா அப்படின்னா நான் வரேனே தேங்காய் எண்ணி போறது
மண்ணாதி மண்ணா மண்ணை தக்கனா தேங்காய் பொறிக்கு போற உன்னால ஆகாது.
என்னால முடியும்.
முடியாது.
நான் எண்ணிடுவேன்.
அட முடியாதுங்க,
ஒவ்வொரு மரத்துக்கு நம்பர் மாட்டாத எண்ணி விடுவேன்.
முடியாதுங்க, முடியாது, முடியாதுங்கிறேன்.
முடியுங்க, முடியும், முடியும்.
அட முடியாதியா?
ஏப்பா
அங்க மரம் தான் தானே எண்ணுவ.
மரலாத்த போல பேச்சு பேசிட்டு இருக்கிறியா?
அத்தனை மரம் தான் நானா மயிலோட புழுதி காட்டுல வந்து விடி விடி வீடு வாங்கி சாவறேன். கையில பிடிச்சிட்டு தூங்க மாட்டேன்.
என்னத்த டேய், அதனால
ஆ அதனால நல்லா சேர்த்து கேளுங்க.
இன்னும் சேர்த்து ஒரு ஒரு கோடி குடியா, ஒரு கோடி குடு ரவுண்டா.
எத்தனை பேர் வந்தீங்க?
அவ்வளவு வேணாம், இவ்வளவு வேணாம்.
எவ்வளவுமே வேண்டாம், சும்மாவே படுத்துக்கிறியா?
ஓ, பைத்தியக்காரனாட்டு பேசுற.
ஆ மறுபடியும் பைத்தியக்காரன் பேசுனா கூத்த நிறுத்திக்கிறீங்க.
ஒரு கோடி குடு.
பயங்கரமான ஆளு, சும்மா பேசிட்டு இருக்கிற
யோ, அங்க வாயா, இங்க பேசியா.
சொல்றான்.
ஒரு கோடி குடு, ஒரு கோடி குடு ரவுண்டா.
ஆ எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்க பதினாறு பேர் வந்திருக்கிறோம்.
பதினாறு பேர் வந்தீங்க. ஒரு கோடி கொடுத்தா கோமன் கட்ட கூட பத்தாது.
என்னாச்சு?
போனதுக்கு போற கோடி
ஏயா, நான் பணத்துல ஒரு கோடி கேட்டா போனது ஏயாயோ?
அப்படின்னா என்ன
என்ன
பணத்துல?
பணத்துல இருந்தாலும்
அப்படின்னாலும் எத்த பாணியா நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த அழகு திரு பொன்னாடு.
மகாநாடு, அழகு பொன்னாடு, பொன்னாடு
என்ன சின்னம்பட்டி அருகில் உள்ள முனியம்பட்டி அருகில் உள்ள என்ன எப்படி என்றால் எல்லனூர் என்றால் நம்ம சொந்தமான தாய் திருநாடு.
முனியம்பட்டி அருகில் உள்ள எலனூர் என்றால் தாய் திருநாடு.
ஆனா பிறந்த பெண்ணா பிறந்த அருபேறு தாய்மார்கள் இந்த சீர்திருந்த சிங்கார பொன்மாரிகள் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன, எதுக்காக வச்சிருக்கிறாங்க?
அப்பன்மார்களும் தாய்மார்களும் அண்ணா இன்று வைத்துள்ள நாடகம் என்ன மாரியம்மன் பண்டிகை இன்னும் பத்திரகாளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று வைத்துள்ள நாடகம்.
ஆ எட்டு மணிக்கு வந்துட்டு என்ன ஊருன்னு தெரியல, என்ன கோயில்னு கேக்குறான்.
யோ, நீ தான் வெத்தலை பாக்கு வாங்கின?
சரி பேசு. ஓட்டில் போன உழுவ
ஏன் எங்க வீட்டுல போன விழுந்தா உனக்கு என்ன ஆகுது?
ஏ எல்லாம் சொந்தக்காரு தான். பேசு.
இன்னும் பத்திரகாளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு
இன்னும் பத்திரகாளி அம்மன் பத்திரகாளி அம்மன் இல்ல, அவன் அவன் வந்தா நான் மூத்த நீட்டி விடுவேன்.
சாவடிக்கிறான என்னை பிடிச்சி.
அவன் அவன் வாயில்லாத பூச்சிடா. நல்லா ஒரு குண்டா சோத்தவான தம்மா.
பத்திரகாளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு அனைவற்று ஊர் பொதுமக்களுக்கும் ஒன்றாக சேர்ந்து, ஆமா, இந்த ஓரிரவு தெருக்கூத்து அரங்கேற்றம்.
அடாடா இன்னைக்கு அடா இன்னைக்கு சரிங்க.
ஆமா, இருந்தாலும் சிவபுராணம் இல்லை இல்ல இல்ல,
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வயிற்றுல நாடகம் என்ன? அட ராமாயணம் இல்ல, கந்தபுராணம் இல்ல, நாவல்ஸ் இல்ல, எதுவுமே இல்லைங்கிறியா, கூத்து இல்லைங்கிறியா?
அது இல்லப்பா, சிவபுராணம்.
அட சிவபுராணம்.
சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய பக்த மார்கண்ட ஐயர்.
ஆ அட பத்தன் மார்கண்ட ஐயர் இல்லை என்றால் அட என்றும் பதினாறு.
ஆமா, இல்லை என்றால் என்றும் பதினாறு. ஆமா, யாரு?
இந்த பத்தன் மார்கண்டன் யாரு? இந்த பதினாறு வயசு இவனுக்கு எப்படி பேர் வந்தது?
ஆமா, வரந்தாராங்க.
இவனுக்கு யாரு வரந்தாராங்க அப்படி என்று சிறப்பான நாடகம்
சிறப்பான நாடகம், ஒரு பக்தியான நாடகம் சிவபுராணம்.
சிவபுராணம். என்றும் பதினாறு பத்தன் மார்கண்ட ஐயர்.
ஐயர் நாடகத்தில் தெய்வலோகத்தில் வரக்கூடிய தேவேந்திர மன்னன் வராரு.
இந்த நாடகத்தில முன்ன முன்ன யாருங்க வரா? இப்பதான் வருவானா? தாயோலி போய் செத்து போயிருவானா? ஏன் நீ சாவடிக்கிறீங்க?
அவன் செத்து போனா எப்படியா வருவா? பைத்தியக்காரன் நீ.
ஆ
என்ன சுத்தமான அலுப்பியாட்டு இருக்குது.
உனக்கு இப்பதான் தெரியுமா?
யோ, செத்த நேரம் கழிச்சு, அதாவது நான் உள்ள போனா அவர் வெளியே வருவாரு.
ஆதார் கார்டு ஒன்னாதியா ஜாமீன் எடுக்கிறதுக்கு உள்ள போன வெளியே வர ரேஷன் கார்டு கொண்டுகிட்டு கருப்படி போச்சா கஞ்சா கேஸா
என்னத்துக்கு? யோ, சக்கையா வெளுத்து விட்டுருவியா உன்ன?
சொ சொல்றா.
யோ, அது இல்ல, அது கிடையாதுப்பா. நான் உள்ள போனா அவர் வருவாரு. எப்படி கேளு, ரதத்துல வருவாரு.
ஆ அட என்ன சொர்க்கநாதம்மா பேசிவிட்டீங்களா? அதே கொண்டு போச்சு போணுமே, பத்து பிச்சா செலவு இல்லையே.
ஓ, தங்க ரதையா? தங்க ரதம்
என்னடா கம்பி கட்டுற கூதி தங்க நேரத்துல வரானோ?
அவர் வருவாரு. அப்படி பாணி பண்றதுல கோயிந்தா.
ஐயோ பாவண்டா டே. ரெண்டு புறாட்டா ஒரு தோசை தின்பிட்டு கணக்கு சொல்ல தெரியாத கூதி வரோம்.
அதனால வருவாரு பாரு, வராரு, ரதம் ஏறிக்கிட்டாரு.
வராரு, வந்து ஏறிக்கிட்டாரு. ஒரு ரக்கில் அனுப்பிச்சு விடு.
வருவாரு.